ஆக்சுவலி நேற்று போட வேண்டிய ஒரு கூட்டம் நம்ம நேற்று வந்து லீவு நான் போட்டிருந்தால நம்ம இன்றைக்கி நம்ம போடுறோம். நம்ம வங்கி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆரம்பித்து நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே சிறப்பான முறையில் சேவை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதில் மக்கள் வந்து ஏகோபித்த ஆதரவாக மிக சிறப்பான முறையில் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து வங்கி வளர்ச்சிக்கு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கீங்க. இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்து நம்ம வங்கிகள் வந்து லாபத்திலேயே இயங்கி வருகிறது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலேயே நம்ம வங்கி வந்து அதிகமான லோ காஸ்ட் டெபாசிட் சொல்லக்கூடிய அதிகமான சேமிப்புகளை வீடு தவறாமல் எல்லாருமே குறைஞ்சபட்சம் எல்லா வீட்லேயுமே நமக்கு அக்கௌண்ட்டுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இப்போ உருவாகிருக்கு. அதேமாதிரி எல்லாருமே வந்து ஒரு அஞ்சு பேர் குடும்பத்தில் இருந்தீங்கன்னா அஞ்சு பேருமே என்ன செய்யலாம், வந்து அக்கௌண்ட்டை வந்து போட்டு வச்சுக்கலாம். அவங்களுக்கு தேவை வந்து உள்ள வசதிகளை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ மக்கள் வந்து பணத்தை வந்து சேமிப்பாக வச்சுக்கணும். வீட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் வச்சுருக்கிறத விட அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்து வச்சு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துகிறா போதும். உங்கள் உங்களை பார்த்து உங்களுடைய குழந்தைகள் என்ன செய்வாங்க, அந்த சேமிப்பு பழக்கத்தை ஏற்றுக்கிறாங்க. சேமிப்புங்கிறது வருங்காலத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பேங்குங்கிறது முக்கியமாக மக்கள்கிட்ட வந்து சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக தான் நம்ம பேங்கை வந்து என்ன செய்கிறாங்க, செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து அதிகமான முறையில் மக்கள் வந்து பேராதரவோட நிறையா டெபாசிட்டு நிறையா போட்டு வச்சுருக்காங்க. அந்த டெபாசிட் மூலம் தான் நம்ம என்ன செய்கிறோம், மக்களுக்கு கடன்கள் யார் யாருக்கு கடன்கள் தேவைப்படுதோ அவங்களுக்கு அந்த கடனை நம்ம கொடுக்குறோம். குறைந்த வட்டியில் கொடுக்குறோம். அதிகமான வட்டி வந்து நம்ம ஃபைனான்ஸ் மாதிரிலாம் கிடையாது, குறைந்த வட்டியில் நம்ம கொடுக்குறோம். வந்து என்னென்ன கடன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறு வணிக கடன் இருக்குது. அதே மாதிரி மகளிருக்கு அது தனியாக அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி விதவைகள், இளம் பெண்கள், இதே இளம் டெஸ்டிடியூட் விடோ, இவங்களுக்கும் கணவனால் கைவிடப்பட்டவங்க அப்படிங்கிறவங்களுக்கு தனியாக பட்ட மாதிரி வந்து பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் கடன் இருக்குது. எஸ்சி எஸ்டி பீப்புள் தாட்கோ கடன்கள் இருக்குது. இப்படி வந்து பல்வகையான கடன்கள் வந்து இருக்குது. பேங்குடைய பிரதான பணி என்ன? டெபாசிட்டாக வாங்கணும், லோனாக கொடுக்கணும். இதுதான் அவங்களுடைய பிரதான பணி. அதனால் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை இப்போ நீங்களாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நகை கடனுக்கெல்லாம் வந்து ஸ்டேட் பேங்க் இதெல்லாம் முழுமையாக பணம் கட்டினா தான் நீங்கள் நகையை திருப்பி மறுநாளில் வைக்க முடியும். நம்ம இன்னும் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம இல்லை, நம்ம வந்து நேரடியாக கூடுதலாக கூட அதை வச்சு கூட நம்ம உடனுக்குடனே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். மக்களுக்கு எவ்வளவு செய்ய விரைவாக சேவை செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யணும். அப்படி நீங்களாக போடுறதா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவர் போடுறதா இருந்தாலும் சரி, கூட ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கிடைக்கிற மாதிரி உள்ள பெனிஃபிட்டை அந்த லாபம் நம்ம பேங்கில் தான் கிடைக்குது. அதாவது பெர்சன்டேஜில் படி சொல்ல போனோம்னா எட்டு ஐம்பது சாதாரண மக்களுக்கு எட்டு ஐம்பது, அறுபது வயதுக்காரவங்களுக்கு எட்டே முக்கால் கொடுக்குறோம். இந்த எட்டே முக்கால் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலேயே நம்மகிட்ட மட்டும்தான் அதிகம். நம்ம சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்லையுமே மற்ற மாவட்டத்தில் இருக்கிற கோஆபரேட்டிவ் பேங்கில் கிடையாது. நாம் மட்டும்தான் எட்டே முக்கால் பர்சன்ட் கொடுக்குறோம். அதனால் வந்து ஒரு நமக்கு தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மளாக இருந்தாலும் சரி, ஒரு டெபாசிட் அப்படிங்கிறது லட்சக்கணக்கில் போடணும் அப்படி இல்லை. ஆயிரம் ரூபா ஐயாயிரம் கூட என்ன செய்யலாம், டெபாசிட்டாக போட்டு வைக்கலாம்.
அதே மாதிரி ஒரு டெபாசிட் ஒரு அஞ்சு லட்சம் போடுறாங்களா, நமக்கு ஒரு மூணு லட்சம் தேவைப்படுதா, அந்த டெபாசிட் நம்ம நகையை வச்சு நம்ம பணம் வாங்குற மாதிரி அந்த டெபாசிட் பாண்டை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு மூணு லட்ச ரூபா நம்ம வாங்கலாம். வாங்கிட்டு அந்த மூணு லட்சம் கட்டிட்டு அந்த பாண்டை நம்ம திரும்ப வாங்கிக்கலாம். நம்ம அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உண்டான அந்த அந்த வட்டி தொடர்ந்து நமக்கு கிடைக்கும். அதனால் மக்களுக்கு ஒரு கூடுதல் லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம டெபாசிட் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க போடணும்னு சொன்னால் நம்ம பேங்கை பண்ணுங்க. கூடுதலான லாபத்தை மக்களுக்கு வந்து கொடுக்கறது தான் நம்ம வங்கியினுடைய ஒரு சாராம்சம். கூட்டுறவு வங்கி அப்படிங்கிறது மக்களால் மக்களுக்காக அப்படிங்கிற அடிப்படையில் பண்ண வேண்டியது. அதனால் இது வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க, மேலும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு நான் வந்து என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். அவங்களுக்கு சில சிறப்பு செய்வோங்கிற அடிப்படையில் நம்ம ஐயா அவர்களுக்கு, காளிமுத்து ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்வோம். வயது அடிப்படையில் மூத்த பணியா மூத்த நமக்கு உறுப்பினர் அவர், நீண்ட வாடி வாடிக்கையாளர், நிறையா டெபாசிட்டில் இது பண்ணி பண்ணியிருக்காரு. நிறைய மக்களுக்கு இன்றைக்கி லோன் கொடுக்குறோம்னா அவரும் ஒரு காரணமாக இருக்கிறாரு. அவருக்கு மரியாதை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அடுத்தபடியாக நம்ம வங்கியினுடைய ஓனருக்கு முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்து மகளிர் குழுக்கள் நிறையா வந்து லோன் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மகளிர் குழுக்கள் மன்றங்களில் சேர்ந்தவங்க அந்த ஓடி இல்லாமல் கொஞ்சம் கடன்களை கொஞ்சம் கட்டுவதற்கு கொஞ்சம் செஞ்சீங்க. ஏன்னா இன்னும் நிறையா பேர் கொடுக்க வேண்டியது இருக்குது. அநேகமாக உங்களுக்கு ஒரு சின்ன தகவல், அடுத்த வாரம் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் போனாலும் போயிருவேன் அப்படிங்கிற,
போயிரு.
ஏன்னா ஐந்து ஆண்டுகள் ஆச்சு, மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றுவாங்க, இப்போ ஐந்து வருஷம் ஆயிடுச்சு.
அடுத்த அடுத்த வர்றாங்க.
ஆமாம், அந்த ஒரு தகவலையுமே இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ காலமாக ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாருக்குமே ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நம்ம தனிப்பட்ட முறையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து அந்த ப- இதை வந்து ஆதரவு நீங்க கொடுக்கணும். ஆ. யார் வந்தாலும் சரி, நம்ம பணியாளர்கள் தான் வருவாங்க.
அதனால நம்ம பேங்கில் வேறு எந்த மேலாளர் வந்தாலும் அவங்களுக்கும் தொடர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுங்க.
இந்த இந்த வாரம் எழுத்தாப்புல மேலே இந்த வாரம் இந்த இந்த வாரம் இந்த வாரம்
அவங்களும் உங்களுக்கு சரியான முறையில் சர்வீஸ் பண்ணுவாங்கிறதை நான் உறுதியோட தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வாரம்.
வாழ்த்துக்கள். அப்புறம் நீங்கள் ஏதாவது கருத்துக்கள்?
நன்றி நன்றி.
சொல்லுங்க.
இந்த மாவட்டத்துக்குள்ள முப்பத்தி ரெண்டு பிரான்ச்சுமே வந்து அப்படியே உறவினர்கள் மாதிரி வாடிக்கையாளர்கள்ட்ட நான் நிறைய பிரான்ச்சுக்கு போயிருக்கேன், வந்திருக்கேன். அதனால சொல்கிறேன், நல்ல வாடிக்கையாளர்களை வந்து நிறைய ஈர்க்கக்கூடிய திட்டங்களை வங்கி மத்திய வங்கி தெரிவித்தாலும் கூட அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது வந்து இங்கே இருக்கக்கூடிய வங்கியினுடைய ஊழியர்கள், அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மேலாளர்.
ஆ, அப்புறம் எதனாலும் இருக்க இருக்கதான் அதே ரேட்டில் தானே இருக்கு.
இந்த வங்கியில் வந்து கூட நாள் வேலை பார்த்த ஒரு பெருமைக்குரியவர் சாரு தான்.
வாங்க, ஆள் போயிடுவாங்க.
அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அதை நான் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த ஒரு அதிர்ச்சி தகவலையும் சொல்கிறாரு, நான் ரிலீவ் ஆகிறேன் அப்படின்னு.
இல்லை, நேற்று தான் அது காண லைட்டாக அது ஒரு த- இது வந்தது.
ஆமாம். ம் அதனால் இவர் பீரியடில் வந்து வங்கிக்கு அவார்டு வாங்கியிருக்காரு, அவருடைய சேவைக்கும் அவார்டு வாங்கியிருக்காரு, இந்த பிரான்ச்சுக்கும் அவார்டு வாங்கியிருக்காரு, மக்கள்கிட்டையும் நல்ல லோன் நிறைய கொடுத்து நல்ல ஒரு பேரை வாங்கியிருக்கிறாரு.
ஆமாம்.
அதனால் மீண்டும் அவர் ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த பிரான்ச்சுக்கு மீண்டும் வரணும், பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
தேடி வரணும்.
நல்ல சர்வீஸ் பண்ணுறாங்க. அதனால் வங்கியை எல்லாரும் பயன்படுத்துங்க. எனக்கு
வேணான்னு ஏன் சொல்றீங்க?
நாளைக்கு வந்து.
நீங்களும் வர்ற மேனேஜருக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுங்க. மக்கள் மக்கள்.
சிறப்பான முறையில் பண்ணுவாங்க. ஆமாம், உங்களுக்கு வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து நம்ம பேங்கினுடைய பெருமை நம்ம சொல்ல போனோம்னா எவ்வளவோ பேங்க் இருக்குது.
ஆ.
நம்ம ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தான் சிறு சேமிப்பில் நம்பர் ஒன்னாக இருக்குங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதிகமான லோ காஸ்ட் டெபாசிட், லம்ப லம்பா கவர்மெண்ட் டெபாசிட் இருக்கலாம், லம்பா வந்து மக்கள் டெபாசிட் போட்டிருக்கலாம்.
தமிழ்நாடுல தமிழ்நாடுலயே நம்ம ராம்நாடு இதில் தான்
ஆனால் சிறுக சிறுக சேமித்த பணத்தை ரேஷியோ அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக இருக்குங்கிறத நம்ம முதலிடத்துல இருக்குது.
ஃபஸ்ட்டு முதல் இடத்துல இருக்கு.
அதனால தான் நாம் எட்டே முக்கால் பர்சன்டேஜ் நம்ம வட்டி கொடுக்குறோம்.
கூடுதல் அமௌண்ட் கொடுக்குறோம்.
இல்லைன்னா கொடுக்க முடியாது, எல்லாருமே கொடுக்க முடியாது. மற்ற நம்ம பேங்க் நம்ம தவிர நம்ம சென்ட்ரல் பேங்க் மற்ற மாவட்டத்தில் இருக்க நம்ம கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்க வந்து எட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க.
அப்படியே பாஸ் பண்ணுப்பா.
நாம தான் வந்து என்ன செய்கிறோம், எட்டே முக்கால் பர்சன்ட் கொடுக்குறோம்னா நம்மளுடைய அந்த அந்த அதிகப்படியான அந்த லாபம், அந்த ரேஷியோ அடிப்படையில் சேமிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதை செய்ய முடியுது.
நீங்கள் வந்ததுக்கு தான் சார் வட்டி எப்படி இருக்கு?
ரொம்ப
அப்படி
இல்லை, அது அது ஒரு இதுக்கு ஏற்கனவே மத்திய கூட்டுறவு வங்கியில் என்னன்னா, ஒன் இயரில் வந்து ஒரு லோன் வச்சோம்னா நம்மளை கூப்பிட்டு திருப்ப சொல்கிற ஒரே வங்கி இந்த ஒரு வங்கி மட்டும்தான்.
ஆமாம்,
மற்ற வங்கியெல்லாம் வந்து ப்ளஸ்ஸு அது ஒன் இயர் ஆயிடுச்சுன்னா பதிமூணு மாதத்தில் அந்த இருட்டடிப்பு வட்டியை போட்டு அவங்க இது பண்ணுறாங்க. இவங்க வந்து மூணு தரம் நமக்கு தகவல் கொடுத்து அதை வந்து இது பண்ணுறாங்க.
தகவல் தகவல் தகவல்
இன்னொன்று, மற்ற பேங்குகளையெல்லாம் வந்து ஏழு நாளைக்கு இல்லை, நம்ம பத்து நாளைக்கு அந்த இதை வந்து திருப்பிட்டோம்னா நமக்கு இது அந்த மாதிரி வங்கி இந்த வங்கி. மற்ற வங்கியில் அந்த மாதிரி அணுகுமுறைகள் கிடையாது, அந்த இதுகள் இல்லை. அதனால் வந்து ஏழை எளிய மக்களுக்கு மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வங்கி. அதனால் எல்லாரும் சிறப்பாக வந்து.
நன்றி. அப்புறம் ஐயா
சொல்லுங்க, உங்க கருத்து சொல்லுங்க.
உங்க கருத்தை சொல்லுங்க, அதோட முடிச்சு விட்டுக்கிறோம். ஆமாம் ஆமாம், ம், ரைட்டு ரைட்டு. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
வேற எதுவும் சந்தேகம் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம்.
சந்தேகத்தை கேட்டுக்கிறங்க, தாராளமாக நீங்கள் தைரியமாக என்ன செய்யலாம், நீங்கள் மேனேஜர் என்ன வேணாலும் கேட்டுக்கிறலாம், பேசிக்கலாம்.
வண்டி கேளுங்க.
நன்றி, அனைத்து அனைவருக்கும் நன்றி.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஸ்வீட்.